பசங்களா, இந்த ஐஸ் சாப்பிடுங்களா? சண்டை போடாம சாப்பிடுங்க. ஐஸு நல்லா இருக்குதா?
ஏய், நம்மளும் ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்டா.
டேய், நம்ம கிட்ட தான் காசு இல்லடா, எப்படிடா?
நம்ம வேணா நம்ம அம்மா அப்பாட்ட போய் கேட்கலாம்டா.
ஏய், எங்க அம்மா காசு கேட்டாலும் தொடப்ப கட்டை எடுத்து அடி வராங்கடா.
சரி வாடா போலாம்.
சரி வா போலாம்.
டேய், எங்க அம்மாட்ட காசு இல்லையாண்டா.
சரி வாடா போலாம்.
ஏய், எங்க அம்மாட்டையும் காசு இல்லையாண்டா.
சரி வாங்கடா போலாம். நம்மனா திருடி சாப்பிடலாமாடா?
ஏய், வேணாம்டா, தப்புடா. சரி வாங்க, வேற ஏதாவது யோசிப்போம். எனக்கு ஒரு யோசனை வந்து, எங்க அத்தை வீட்டில் இருக்கிற மாங்காய் பறிச்சு நம்ம விற்று ஐஸ்லாம் வாங்கி சாப்பிடலாமாடா?
சரிடா.
ஆமாடா, விற்கலாம்டா. ஏ, அது பண்ற கொத்தா இருக்காது.
ஏய், வாடா, அதை பறிச்சு விற்கலாம்டா.
பிச்சு சாப்பிடலாம்.
ஏய், வாடா, சின்ன வாடா. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் குச்சை ரெடி பண்ணுவோம்.
டேய், மாட்டிச்சு பாரு, அருடா டேய், சக்குன்னு அருடா. டேய், மாட்டிச்சு பாரு, அருடா டேய்.
ஆன்ட்டி, மாங்காய்
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கிளம்புமா.
இதுங்களுக்கு வேற வேலையே இல்லை.
ஆன்ட்டி, ஆன்ட்டி,
ஆன்ட்டி, மாங்காய் வாங்கிக்கிறீங்களா ஆன்ட்டி?
மாங்காவா எவ்வளோ?
3 10 ரூபாய் ஆன்ட்டி.
இரு வரேன், காசு எடுத்துட்டு வரேன். மாங்காய்மா நல்லா இருக்குமாம்மா? என்னம்மா அழுவுல இருக்கு? நல்ல மாங்காவை கொடுங்க. காசு.
Aunty, aunty, aunty.
10 ரூபா.
10 ரூபா மூணு.
மூணு மாங்காய்
10 ரூபாய் ஆன்ட்டி.
அப்படியா? சரி, ஒரு 20 ரூபாய்க்கு கொடுப்பா.
இந்தாங்க ஆண்டி, கொஞ்சம் தான் இருக்குது, நீங்க வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க.
சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இந்தாப்பா காசு.
Thanks aunty.
சரிப்பா.
வாங்கடா போலாம்.
சரி வாங்க, போய் ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்.
ம், செம டேஸ்ட்டில்.
சூப்பரா இருக்குடா.
ஏய், நம்ம ஆசைப்பட்டது நடந்துச்சு. வாங்கடா வீட்டுக்கு போகலாம்.
ம், சரிடா, போலாம்டா.